ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி திருநாயமேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யோதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரயணம் வரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசுமணிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமனதிப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையிற் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவா எனின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படிபோல் புக்குமுழங்கும் அப்பாஞ்ச சனியும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பு நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்முடைய ஆன்றோர்களாலும் ஆச்சாரிய சுவாமிகளாலும் அபிமானிக்கப்பட்ட அபிமான சேத்திரங்களை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது 52வதாக நாம் காண இருப்பது கேரளா மாநிலத்தில் உள்ள வர்க்கலா என்ற இடத்தில் உள்ள ஜனார்த்தன சுவாமி திருக்கோயில். ஜனார்த்தன சுவாமி திருக்கோவில் வர்க்கலா கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது கேரளாவில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள வர்க்கலா என்ற நகரத்தில், இந்த நகரத்தை ஜனார்த்தனபுரம் என்றும் அழைக்கிறார்கள். இந்த கோயில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பழையானது. இங்குள்ள மூலவர் ஜனார்த்தன சுவாமி ஆவார். இவர் உள்ளூரில் வர்க்கலேஸ்வரர் என்று, அதாவது வர்க்கலாவின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோயில் அரபிக்கடல் ஓரத்தில் அமைந்துள்ளது மற்றும் அதன் ஆன்மீக முக்கியத்துவம் காரணமாக தெற்கு காசி, தட்சிண காசி என்றும் இங்கே இதை அழைக்கிறார்கள். இந்த கோயில் கேரளா கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. இங்கு வட்ட வடிவமான கருவறை மற்றும் செப்புத்தகடுகளால் வேயப்பட்ட கூரை போன்ற அமைப்புகளால் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு உள்ள விஷ்ணுவினுடைய சிலையானது 4 கரங்களுடன் கிழக்கு நோக்கி நிற்கும் நிலையில் காணப்படுகிறது.
கோயில் வளாகத்திற்குள் அனுமன், சிவன், கணபதி மற்றும் சாஸ்தா ஆகிய தெய்வங்களுக்கு சிறிய சிறிய சன்னதிகள் உள்ளன. இந்த கோயில் குறித்து பல்வேறு புராண கதைகள் உள்ளன. அவற்றின்படி பல புராணங்கள் மற்றும் கதைகள் இந்த கோயிலின் தோற்றம் மற்றும் வரலாற்றுடன் தொடர்புடையவையாக இருக்கின்றன. அவற்றில் மிகவும் பிரபலமானது பிரம்மா மற்றும் நாரத முனிவர் தொடர்பான கதை. 2-3 வகையான கதைகள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒரு காலத்தில் பிரம்மா யாகம் செய்வதற்காக பூமிக்கு இறங்கினார். அவர் தற்போது வர்க்கலையை யாக பூமியாக தேர்ந்தெடுத்தார். வர்க்கலையில் காணப்படும் லிக்னைட் மற்றும் கனிம நீர் நிறைந்த பகுதி இந்த யாகத்திற்கு காரணம். சடங்கில் மூழ்கியிருந்த பிரம்மா தனது படைப்பு தொழிலை மறந்து விட்டார். இந்த சூழ்நிலையை அறிந்த மகாவிஷ்ணுவானவர் பிரம்மாவுக்கு தன்னுடைய கடமையை நினைவூட்ட வர்க்கலைக்கு வந்தார். வர்க்கலைக்கு வந்தவர் ஒரு வயதான தோற்றத்தில், ஒரு மனிதனுடைய வேடத்தில் வயதான மனிதராக யாகசாலைக்குள் நுழைந்தார். பிரம்மாவுக்கு உதவியாக இருந்த பிராமணர்கள் அந்த முதியவரை வரவேற்று அவருக்கு உணவு கொடுத்தனர். ஆனால் அவர் எவ்வளவு சாப்பிட்டாலும் தன்னுடைய பசி தணியவில்லை என்றார். பிரம்மாவின் உதவியாளர்கள் சென்று அதை பற்றி பிரம்மாவிடம் முறையிட்டார்கள். பிரம்மா உடனே உணர்ந்தார், வந்தவர் வேறு யாரும் இல்லை, மகாவிஷ்ணு என்பதை உணர்ந்தவர் உடனடியாக அவரை பார்க்க வந்தார். ஆனால் விஷ்ணு ஆபோஜனம் சாப்பிடுவதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் பிரம்மா அதை சாப்பிட விடாமல் தடுத்து, இறைவா, நீ இதை சாப்பிட்டால் இறுதி பிரளயம் இந்த உலகத்தை விழுங்கிவிடும் என்றார். பின்னர் விஷ்ணு பிரம்மாவிடம் யாகத்தை நிறுத்திவிட்டு தனது படைப்பை தொழிலை மீண்டும் தொடங்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆகவே இங்கே உள்ள பெருமாள் ஆச்சமனம் செய்வது போல, அதாவது நம்ம தண்ணீர் குடிப்பது போல ஒரு கையை வைத்து கொண்டிருப்பார். அது வாய்க்கு அருகே சென்று விட்டால் பிரளயம் வந்துவிடும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இன்னொன்று, ஒரு நாள் நாரத முனிவர் விஷ்ணுவை தொடர்ந்து வர்க்கலாவின் மீது வாகனத்தில் நடந்து கொண்டு இருந்தார். அங்கு வந்து பிரம்மதேவர் விஷ்ணுவை வணங்கினார். 9 பிரஜாபதிகள் மரீசி, அத்ரி, அக்ரஸ், புலஸ்தியர், பலகர், கிரது, வசிஷ்டர், பிரசேதங்கள் அல்லது தக்ஷர், பிருகு, நாரதர் 10வது பிரஜாபதி. அவர்கள் பிரம்மாவால் முதலில் உருவாக்கப்பட்ட 10 அதிபதிகள். இதை பார்த்து கொண்டே, பிரஜாபதி என்றால் முதலில் உருவாக்கப்பட்ட மனிதர் குலம். இதை பார்த்து கொண்டிருந்த அவர்கள் விஷ்ணுவை பார்க்க முடியாமல் சிரிக்கத் தொடங்கினர். பிரம்மா சொந்த மகனான நாரத முனிவரை வணங்குவதாக அவர்கள் நினைத்தார்கள். அதாவது இவர் பிரம்மா விஷ்ணுவை வணங்குகிறார். இந்த பிரஜாபதிகள் 9 பேருக்கும் விஷ்ணு தெரியல, நாரதர் தெரிஞ்சார். நாரதர் தான் என்னடா தன்னுடைய பிள்ளையே மகா பிரம்மா வணங்குகிறாரே என்று அவர்கள் கேலி பண்ணினார்கள். அப்பொழுது பிரம்மா கோபம் அடைந்து அவர்களை உள்ள விவரத்தை சொன்னார். உடனே ஒரு பாவ செயலை செய்வதற்காக அவர்கள் வருத்தப்பட்டார்கள். அவர்கள் செய்த தவறுக்கு பிரகாரமாக பிரார்த்தனை செய்ய சரியான இடம் என்று நாரத முனிவர்களால் அவர்களுக்கு காட்டப்பட்ட இடம் இந்த இடம்தான். நாரத முனிவர் தான் அணிந்திருந்த மான் தோளாலான துணி அங்கவஸ்திரம் அதை பூமியை நோக்கி எறிந்தார். வால்களம் பின்னர் அது அது அந்த அந்த துணியானது விழுந்த இடம் வால்கலாய் வர்க்கலாய் என்று அழைக்கப்பட்ட ஒரு இடத்தில் தரையிறங்கியது. பின்னர் நாரதரின் வேண்டுகோளின் பேரில் பிரஜாபதிகள் பிராயசித்தம் செய்ய விரும்பிய பிரஜாபதிகளுக்காக விஷ்ணு பகவான் தனது சக்கரத்தை பயன்படுத்தி அங்கு ஒரு குளத்தை உருவாக்கினார். பிரஜாபதிகள் அங்கு தவம் செய்து அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்றார். ஜனார்த்தனர் என்பது விஷ்ணுவின் மற்றொரு பெயர். கோயில் தேவர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆனால் இந்த கோயில் பாழடைந்து பின்னர் பாண்டிய மன்னர்களால் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. மன்னர் ஒரு காலத்தில் ஒரு பேயால் பாதிக்கப்பட்டார். அவர் யாத்திரை சென்றார். ஆனால் தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்து தன்னை குணப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அவர் இன்றைய வர்க்கலாவுக்கு வந்தபோது கடலோரத்தில் ஒரு பாழடைந்த கோயிலின் எச்சங்களை கண்டார். அங்கு கோயிலை மீண்டும் கட்டுவதாக கடவுளிடம் வாக்குறுதி அளித்தார். மறுநாள் அவர் ஒரு கனவில் கண்டார். அதில் கடவுளுக்குள் சென்று பாழடைந்த கோயிலுக்கு அருகில் நிற்கச் சொன்னார்கள். அருகில் கடலில் மிதக்கும் ஏராளமான பூக்களை காண்பார். அங்கு தேடினால் அவருக்கு ஒரு சிலை கிடைக்கும். தற்போதைய ஜனார்த்தன சிலை கடலிலிருந்து அவரால் மீட்கப்பட்டது. அவர் கோயிலை கட்டி கோயிலை பராமரிப்பதற்கான விதிகளை வகுத்தார். ஜனார்த்தனின் சிலையின் வலது கையில் அபோஜனம் உள்ளது. இந்த கை மெதுவாக அவரது வாயை நோக்கி உயர்ந்து வருவதாக மக்கள் நம்புகிறார்கள். ஜனார்த்தன சுவாமி ஆபோஜனம் உண்ணும் நாளில் கலியுகம் முடிந்து உலகம் பெரும் பிரளயத்தை எதிர்கொள்ளும் என்று ஒரு வரலாறு உள்ளது. இந்த கோயிலில் ஒரு பெரிய மணி வைக்கப்பட்டுள்ளது. அதில் அது 1757ஆம் ஆண்டு என்று குறிக்கப்பட்டுள்ளது. இந்த மணியின் பின்னணியில் உள்ள கதை அவரது கை போலவே செல்கிறது. மணி கோவிலுக்கு ஒரு காணிக்கையாக வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஐரோப்பியாவிற்கு பயணம் செய்தபோது ஒரு டச்சு கப்பல் கோயிலை கடந்து செல்லும்போது நகரம் மறுத்துவிட்டது. கோயிலிலிருந்து மணியின் சத்தத்தை கேட்ட கப்பலின் கேப்டன் தனது பயணத்தை தொடர அனுமதித்தால் தனது கப்பலில் உள்ள மணியை ஜனார்த்தன சுவாமிக்கு காணிக்கையாக வழங்குவதாக உறுதி அளித்தார். விரைவில் ஒரு காற்று வந்து கப்பலையும் குழுவினரையும் பாதுகாப்பான அடுத்த துறைமுகத்துக்கு நகர்த்தியது. கேப்டன் திரும்பி வந்து தனது வாக்குறுதியை காப்பாற்றினார் என்றும் கதை உள்ளது. கோவிலுக்கு அருகிலுள்ள பாபநாசம் கடற்கரையில் குளித்துவிட்டு கோவிலில் ஒரு பிரார்த்தனை செய்தால் எல்லோரும் பாவங்கள் நீங்கிவிடும் என்று நம்பப்படுகிறது. இறந்த முன்னோர்களுக்கான சடங்குகள் பித்ருகர்மா செய்ய இது ஒரு முக்கியமான இடமாகும். அதனால் இதை தெற்கு கயா என்றும் அழைக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மலையாள மாதமான மீன மாதத்தில், அதாவது மார்ச் ஏப்ரல் 10 நாள் ஆராட்டு திருவிழா நடைபெறுகிறது. திருவிழாவின் 4வது நாள் மற்றும் 5வது நாட்களில் கதகளி போன்ற பாரம்பரிய நடனத்துடன் நிகழ்ச்சிகள் நடைபெறும். அப்படிப்பட்ட ஜனார்த்தன பெருமாளுடைய அருளை வேண்டி நாம் உயிர்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.